உங்கள் உடல் ஒரு காரை போல் நினைத்துக் கொள்ளுங்கள். அது பழையதாகும் போது செயல்திறன் குறைவது போல உங்கள் ஆற்றலும் இப்போது வேகமாக குறைகிறது, இல்லையா? குறிப்பாக 35 வயதை கடந்த பிறகு முதுமையின் அறிகுறிகள் உங்கள் வேகம் மற்றும் வாழ்க்கை தரத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை உணர்வீர்கள். ஆனால் கவலை வேண்டாம். ஆன்டிஆக்சிடென்ட்கள் இந்த துருவில் இருந்து உடலை பாதுகாக்கும் ஒரு கவசம் போல செயல்படுகின்றன. இதோ உங்களுக்கான பிரீமியம் antioxidant சப்ளிமெண்ட் CLX. CLX இன் பயன்கள் இதோ. அதிக ஆற்றல். எவ்வளவு மன அழுத்தமான நாளாக இருந்தாலும் உற்சாகமாக இருங்கள். குறைவான வலிகள். வலிகள் குறைந்து எளிதாக இயங்குங்கள். தெளிவான மனம். தெளிவாக சிந்தித்து மன அழுத்தத்தை நிர்வகியுங்கள். வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி. மன அமைதியுடன் இருங்கள். CLX பயன்படுத்துவதற்கு எளிதான சாக்செட்களில் வருகிறது. தண்ணீர் இல்லாமல் கூட உடனேயே சாப்பிடலாம். இது விரைவில் உடலால் உறிஞ்சப்படுவதால் பலன்களை வேகமாக உணர்வீர்கள். உங்கள் உடலை ஒரு காரை போல் கவனித்துக் கொள்ளுங்கள். எப்படி நல்ல சர்வீஸ் மூலம் ஒரு காரின் செயல்திறன், சௌகரியம் மற்றும் பாதுகாப்பு மேம்படுகிறதோ, அதே போல உங்கள் ஆரோக்கியத்தில் முதலீடு செய்யும் போது உங்கள் உயிர் சக்தி, ஆறுதல் மற்றும் மன அமைதியை திரும்பப் பெற்று வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்யலாம். இளமையாகவும் புத்துணர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்து ஆற்றல் மிக்க நபராக மாறுங்கள். இது ஒரு இரவு உணவை விட குறைவான ஒரு சிறிய முதலீடுதான். இப்போதே ஆர்டர் செய்து வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள்.